அல்லல் போம் வல்வினை போம்
அமையா
அன்னை வயற்றில் பிறந்த தொல்லை போ
ஆமா
போகா துயரம் போம் குணமான் மருணை கோபுரத்துள் வீற்றிருக்கும் கணபதியை கை தொழுத
காபி
காப்பே. வாக்குண்டாம் நல்ல மனதுண்டாம் வாமலராய் நோக்குண்டாம் மேனி நொடுங்காலே. பூக்கொண்டு துப்பாய் திருமேனி துன்பிக்கையான் உன் பாதம் தப்பாமல் சார்பா தமக்கே.
தமகே
யானை முகம் இருகொம்பு மகன்ற மார்பும் சிறுகண்ணோ பானை போல் பெருவயரும் பங்கான பொன்பு நூலழகும் தானே தோன்றி எனது உள்ளத்தில் தயவாய் வாழும் விநாயகா. நானே உமது பாதம் பணிவேன் என் நாவில் வந்துதிப்பாய் ஓம் கணபதி.
ஓம் கணபதியே.
வெள்ளை கலையுடுத்தி வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீச்சிருப்பால் அன்னை வெள்ளை வெள்ளை அரியாசனத்திலே அரசரோடு என்னை சரியாசனத்தில் வைத்த என்றார்.
எந்தாயே
அண்டர்கள் துயரம் தீராயோத்தி மாநகரில் வந்து பிறந்தோ தண்டகாருண்யம் சென்று சமுத்திரத்தை ஓர் அணையாகவே கட்டி கொண்டல் ராவணனை மாய்க்க கோதண்டம் கையில் ஏந்தும் பண்டரி போச்சும் ராமா ராமச்சந்திரா உன் பொன்னடி கமலம் போற்றி போற்றி.
ஓதி ஓதியே
வச்சாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேல் இருக்கும் திருமலை முருகா புச்சார் தன்னை எனக்கொருவர் இல்லை உமையால் தனக்கு மகனே. முத்தாடை தந்து அடியாளை ஆட்கொள்வாய் முருகேசா என் மனத்துள் நின்று விஸ்தனமாகவே புள்ளி மயில் ஏறி வர வேண்டும் எனதருகே.
எனதருகே
சுந்தரி சவுந்தரி நிரந்தரி
அவையா
சோதியாய் நின்ற உமையே
ஆமா
சுக்கிர வாரத்தினால் உன்னை தரிசிப்பவர்க்கு அருள் புரிவாயன் தாயே. அத்தி வரதன் தங்கை சக்தி sivan ரூபமதை அடியால் நான் சொல்ல திறமோ.
இந்த அழகான குலசேகரப்பட்டினமான நகரத்திலே புகழாக வந்த மந்த
வந்தமர்ந்த
என் நம்பிகை அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி
அமைய
அம்பிகையால் குலசைவாழும் முத்தாரம்மாள் என கருள் புரிவாய். சாமி கணபதியே எங்கூரு, சாமி கணபதியே எங்கூரு, அப்பனை கனவிலையும் நான் மறவ குணபதியே அறுமுக
உருக உருக மரவே முகன
சாமி குஞ்சரமே உமைப்பா
பாட
ராமா பாடுவோமே ராமாவுன் நாம் பலகால உமை தொழுவேன் தேடுவோமே ராமாவுன் நாங்கள் தட்சணா தேசமெல்லாம் கூறுவோமே ராமா உன்னை, கூறுவோமே ராமா உன்னை, ஒரு குற்றம் குறையாகிடா
உன்னை தொழுத உன்னை மெல்லாம் உன்னை உன்னை யாவல்
சாமி ஆதியில வேதனாதா ஆதியில வேதனா ஆருளம்பலத்தில் ஆடுமையில் நீங்க சோதியிலே மாலையர் ராமா துவன்றாமல் நின்றமால் அடை முடியும் தேவிகா அம்பலவானருட திருப்பாதத்தை நல்ல அருவை நாணலாகி நாங்கள் நந்தி தலையை குடமா ராம நெல்வியத்தில் ராமர்வா ஏ இருவையில வீசுகோ ராமா உந்தன் சொல்லை நாங்கள் பாட உந்தன் சொல்லை நாங்கள் பாட எனக்கு துணை இருப்பாய் ஹரிரா.
ஜனாதாவோ ஜனாதா மைந்தாவோ கமாலை யானால் பாதத்தை நாகியே வாகி வானோ ஓனோ பாட பாட ராமோ.
ஐயா உந்தன் சொல்ல நாங்கள் பாட எனக்கு துணையிருப்பாய்
தம்பி பொறுமை உட்கார்ந்து உட்கார்ந்து
தாய கலை மகளே சக்தி மலை மக கலை மகளே சக்தி மலை மக
மகளே நீங்க சொல்லிருக்க உட்காரு. ஏ அது உட்கார சொல்ல உட்காரு உட்காரு.
சொல்லி மைக்ல சொல்லிடுங்க.
பக்தர் நீங்க தான் சொல்லணும். ஆ
பத்து கோடி மக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு.
உட்காருங்க அப்போ.
மேடைக்கு முன்பாக நின்று கொண்டிருப்பவர்கள் எல்லோரும் அமரும்படியாக, பின்னால் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியலையா, அதனால நீங்க எல்லாம் கொஞ்சம் ஓரமா இல்லைன்னா உட்கார்ந்து பாருங்க. தாய கலை மகளே சக்தி மலை மலை மகளே மலை அரசனோட திருமா
மகள கல மகள
மலை மகளே சக்தி மலை மகளே மலை அம்மா மலை அரசனுட திருமாவளே.
தாய கலை மகள மலை மகளே மலையரசன் திருமகள பார்வதியால் அம்பிகை தாய வந்தருள வேணுமா இடம் இருக்கும் உனக்கு எனக்கு அருள வருவாயம் தாய வளம் இருக்கும் ஈஸ்வரி வந்தெனக்கு அருள் புரி ஏன் நெஞ்சு முட்டி நாவுன நாவு தடுமாடு வேலை நாவு தடுமாறாம் என் குரலும் அங்கிடா
மகள மகள கையே நுமம்மோ ஈயே வயம்மா வரிய புரிவா உணர்ந்து இடையில ராமல் இராமல்
நெஞ்சதுவும் உணர்ந்திடா நினைவு தடுமாறாம் என் நெஞ்சிலையும் நாவிலே இன்று விளையாடவே அம்மா இலைக்கு வனமிற
ஆமல் ராமல் இலையோ வேண்டும் ஏகி
இசை கருள வருவாயம்மா.
வயம்மா
ஐந்தெழுத்தை ஓரெழுத்தாய் அருள் புரிய வேணுமா அம்மா.
எழுத்தாயே உமம்மோ
நீ எட்டெழுத்தை ஓரெழுத்தாய் எட்டெழுத்தை ஓரெழுத்தாய் அம்மா எனக்கு அருள வருவாயம்மா.
எழுத்தாயே அழுத்தாயே அருவாயம்மா
எட்டாளுத்தா ஓரழுத்தா ஓ எட்டாளுத்தா ஓரழுத்தா இசை மகளே எனக்கு அருளா வருவாயம்மோ. ஏ ஏ
சாமி அரக்கர்களை கருவறுத்த அரக்கர்களை கருவறுத்த ஹரிராம ரகுராம் அன்னை சீதமனவன் அடியாளுக்கு அருள் புரி சீதையின் மனவன் ஸ்ரீராமச்சந்திரன் சிறுமிக்கினி அருள் புரி கோசலையா திருமகன் கோதண்டனே ரகுராமா கோதண்டனே ரகுரா அப்பனே குழந்தைக்கினே
ரகுராமோ மணவாள அருள் புரிவாய வாழ அருள் புரிவாய திருமகனே ராமோ ரகுராம அருள் புரிவாய
ஏ கோதண்டனே ரகுராமோ கோதண்டனே அழகு குழந்தைக்கு நீ அருள் புரிவாயே.
அப்பனே குழந்தைக்கினே அருள் புரிவா.
ஏ
தாயே மஞ்சே நமுகம் அழகி மஞ்சே நமுகம் அழகி மாயந்தங்க மாரியும்
மழகியே மழகிய அம்மாள்
அப்படி
மதலைக்கினி அருள் புரி கண் கொடுத்த காளியும் கலை கருள வேணும் தேரு வச்ச பேச்சியும் புத்திருக்கி வந்தருள்
அருள் புரிவாய எம்மோ வேணுமம்மா எம்மாள்
அருள்வாய
மூணு முகம் கொண்டவளே முப்புறத்தை ஆண்டவளே முக்கணிய முப்பிடாதி முன்னால் வந்தருள் புரி
ஆமா ஆமம்மா போடம்மா
புரிவாக எம்மாள் நமமோ
சந்தேன மாரியம் தற்கார்க்க வேணுமம் அம்பிகையா எட்டு பேர் அடியாளுக்கு அருள் புரி கலிக்கணாச்சி அம்பிகை கலிக்கணாச்சி தாய கலைக்கருள
புரிவாய இகையே அம்பிகையே வேணுமோ
ஏ கலிநாதி ஏ கலிகநாதி தாயே கலைக்கருளம் ஏ ஏ ஆ
தாய கலைக்கருள. இந்த குலசேகர பட்டினத்தில் குலசேகர பட்டினத்தில் குதூகலமா கொலுவிருக்கும் கடலாண்ட தெய்வமாம் கட்டழகி முத்தாரம் கதைக்கருள வேணுமாம் ஞானமுத்தி ஈஸ்வரர் நாமதில் அருள் புரி இருபத்தொரு தேவதை அறுபத்தொரு பந்திகள் அடியாளுக்கு அருள் புரி சொரிமுத்து ஐயனார் சொரிமுத்து ஐயனார் தாய் துணை இருக்க வேணும்.
அதில் பட்டினத்தில் இருக்கோ ஐமா ரம்மாள் நமமோ சரரோ புரிவாய ஐயோ வந்திகளோ புரிவாய யாரே ஐயனார வேணுமையோ
சோரிமுத்து ஐயனாரோ சோரிமுத்து எங்களுக்கு துணை இருக்காம். ஏ ஏ ஆ
ஐயா குருவினோட திருப்பாதத்தை இருபாதன் என் குருவினோட திருப்பாதத்தை
அகதிருபாதத்தை அகதிருபாதத்தை
கொண்டேனையா என் சிரசி.
ரஜியஞ்சீரதி
இங்கே வந்த வந்த சபையோர்க்கெல்லாம் இனி வர போற பெரியோர்க்கெல்லாம் வணக்கம் செய்து மாறு பேரும்
சபையோர்க்கெல்லாம் பெரியோர்க்கெல்லாம் ஏறுமாறு பேரும்
கூடியிருக்கும் பெரியோர்க்கெல்லாம் கூட போகும் சபையோர்க்கெல்லாம்
பெரியோர்க்கெல்லாம் சபையோர்க்கெல்லாம்
குழந்தை நான் நமஸ்கரித்த
நமஸ்கரித்து
என் சபையோர்கள் பெரியோர்கள்
ஏழோ
சபை நிறைந்த தாய்மார்கள் கல்வி கற்ற பெரியோர்கள் தொழில் படித்த கலைவான்கள் நாம் பாலகி மாதவி உங்க சபையோர்கள் முன்னால் சாஸ்தாங்கதை சுருக்க சொல்லி நாங்க சக்தி கதை பாடப்போம்.
மார்கள ஏழோ ஆண்கள ஆலை சொல்லி போரோ
நீங்க சபையோர்கள் கேட்டிடு நாம் பாடுகிற பாட்டதி ஒரு பழுது குச்சம் வந்துட்டா
வீரே இலோ
விட்டாலோ
உங்க பாலகி போல் என்னவே
என்ன வேணும்
சொல்லுகிற சொல்லாது ஒரு சொல் குறைகள் இருந்துட்டா சொந்த குழந்தை போல் என்ன வேண்டும் அறிந்து நாம் பாடிட்டா இல்லை அறியாமல் பாடிட்டா
இல்லாத இலையே இருந்துட்டாலும் என்ன வேணும் டாலும் இட்டாலும்
தெரிந்து நாம் பாடிட்டா
டாலும்
தெரியாமல் பாடிட்டான், அதிலே முன் சொல் பின்னால் வந்துட்டான், இல்லை பின் சொல் முன்னால் வந்துட்டான்.
இட்டாலோ இட்டாலோ இட்டாலோ
நாங்கள் ஆறு பிள்ளை நூறு குற்றம், ஆறு பிள்ளை நூறு குற்றம், எங்களை ஆதரிக்க வேணும் ஐயா,
குற்றாவோ குற்றாவோ ஏன் ஐயாவோ ஒரு குற்றம் அமையா ஆறு பேரும் ஒரு குற்றம் எங்களை ஆதரிக்க வேணும் ஐயோ.
எங்களை ஆதரிக்க வேணும் ஐயா.
ஏ ஏ
சபையோர்களே, பெரியோர்களே, சபை நிறைந்த என் தாய்மார்களே,
பெரியவர்களே, தாய்மார்களே,
சபையோர்களே, பெரியோர்களே, சபை நிறைந்த என் தாய்மார்களே, பெரியோர்கள் சபையோர்கள் என்னை பெற்றெடுத்த தாய்மார்களே, கல்வி கற்ற பெரியவர்களே, தொழில் படித்த கலைவாணர்களே, வருங்கால மாணவ செல்வங்களே, வாலிபர் இளம் சிங்கங்களே, எனது அருமை சகோதர சகோதரர்களே, அதாவது இந்த குலசேகரப்பட்டணமான நகரத்திலே மக்களை காத்து ரட்சித்து என்றென்றைக்கும் கிருபையோடு கொலுவிருந்து வரக்கூடிய என் நம்பிகை அங்கையர்கண்ணி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அருள்மிகு என் தாயாகப்பட்ட குலசையாலும் தசரா நாயகி அகில உலகமெல்லாம் பேர் விளங்கக்கூடிய அம்மனுடைய திருவாலயம் குலசை முத்தாரம்மனுடைய திருவாலயம் இந்த ஆலயம்.
பெரியவர்களே, தாய்மார்களே, தாய்மார்களே, ஆமா, கலைவாணர்களே, இளஞ்சிங்கங்களே, சகோதரிகளே, என்ன நகரத்தில் வரக்கூடிய அமைய அமைய ஆண்ட ஆலயம் அமைய
அப்பேற்பட்ட இந்த குலசை முத்தாரம்மனுடைய திருவாலயத்திலே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை எல்லா மக்களுக்கும் தெரிவித்துக் கொண்டு இந்த புத்தாண்டு திருவிழாவை முன்னிட்டு அம்மனுக்கு நாளைய பொழுதிலே ஆயிரத்தி எட்டு பால்குட அபிஷேக விழாவை முன்னிட்டு ஆலயத்திலே கொடை விழா பெரும் விழாவாகவே நடந்து வருகின்றது.
ஆலயத்தில் தெரிவித்துக் கொண்டு அமைய ஆமா ஆமா வருகின்றது.
அப்பேற்பட்ட இந்த ஆலயத்திற்கு மூன்றாவது வருடமும் நாமலை வரவழைக்க வேண்டும் என்று அன்போடு நாமல் ஆறு பேர்களையுமே இங்கு வரவழைத்து உள்ளார்கள்.
என்னையா வேண்டுமென்று வரவழைத்துள்ளார்கள்.
நாமலை வரவழைத்த அனைவர்களுக்கும் அனைத்து அன்பு உள்ளத்திற்கும் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு,
ஆமா, தெரிவித்துக் கொண்டு என்ன
அதாவது எந்த ஒரு ஆலயத்திலேயுமே முதன் முதலாகவே villisai ஒன்று ஆரம்பிக்கிறோம்னு சொன்னா அது எந்த ஒரு கோவிலாக இருந்தாலும் எத்தனை பெரிய தெய்வமாக இருந்தாலும்
சொன்னால் இருந்தாலும்
எல்லா மக்களுமே கொஞ்சம் ஓரமா உட்காருங்க.
நம்ம சொல்லத்தான் செய்யலாம். பக்தர்கள் எல்லாம் அப்படியே ஆங்காங்கே அமர வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பின்னாடி நின்று கொண்டிருக்கின்றவர்களுக்கு தெரியவில்லை. நீங்க இப்படி மறைச்சுக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு என்ன தெரியும்? உட்காருங்க ஐயா எல்லாரும்.
இதென்ன?
எந்த ஒரு ஆலயத்திலேயுமே முதன் முதலாகவே villisai ஒன்று ஆரம்பிக்கிறோம்னு சொன்னா அந்த ஆலயத்திலே முதன் முதலாகவே சாஸ்தாவினுடைய திருக்கதைகளைத்தான் ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள்.
ஆமா, ஏன் அவருக்கு மாத்திரம் ஆரம்பிக்கணும்?
அகில உலகத்திலே கலியுக தெய்வமாகவே பிறந்தவர் ஐயனார் ஒருவர் மட்டும்தான்.
ஆமா, அவர் ஒருவர் தான்.
பெட்டியில அதான் வெளியே நல்லா இல்ல, அதான் கேட்டேன். அப்பேற்பட்ட அரிகரபுத்திரன் தருமஞான sastha
ஆமா,
ஆமா.
நாமல் அனைவர்களுமே இந்த உலகத்திலே தாய்க்கும் தந்தைக்கு வந்து பிறந்த சாதாரணப்பட்ட மானிட மனுக்கள்.
என்னய்யா? ஆமா, உண்மைதான்.
ஏனால் என் தருமஞான sastha அப்படி அல்ல.
எப்படியோ சிவனுக்கும்
அரிக்கும் சிவனுக்கும் ஆணுக்கும் ஆணுக்கும் அப்பாவுக்கு அப்பாவுக்கும் பிறந்த பிள்ளை.
ஆமா, ஆம்பளைக்கு ஆம்பளை பிறந்த பிள்ளை.
அப்பேறுபட்ட அரிகரபுத்திரன் தருமஞான சாஸ்தாவினுடைய திருக்கதைகளை நான்கே வார்த்தையில் சுருக்க கூறி முடித்துவிட்டு சக்தி கொண்டு கொலுவிருக்கும் இந்த முத்தாரம்மனுடைய திருக்கதைகளையே நாங்கள் பாட இருக்கிறோம்.
ஆமையா, ஆமா, ஆ பாட இருக்கின்றோம்.
பாடும் பாட்டிலே பலது குற்றங்கள் இருந்தாலும் சொல் குற்றங்கள், இசை குற்றங்கள், கதை குற்றங்கள், எங்கள் கதையிலேயே பொருள் குற்றங்கள், சாரீர குற்றம் குறை இருந்தாலும் சரீர குற்றம் குறை இருந்தாலும் எங்கள் ஆட்கள் அடி தாளங்களில் ஒரு குறைகள் இருந்தாலும் உன் சொல் பின்னால் இருக்கலாம், பின் சொல் முன்னால் இருக்கலாம்.
இருந்துட்டாலும் ஆஹா, ஆ பொருள் குற்றங்கள் இருந்தாலும் ஆமையா, ஆ இருக்கலாம் இருக்கலாம்.
அறிந்து பாடினாலும் அறியாமல் பாடினாலும் தெரிந்து பாடினாலும் எங்களுக்கு தெரியாமல் பாடினாலும் எங்களுக்கு முன்பாகவே இந்த ஆலயத்திற்கும் இந்த ஊருக்கும் எத்தனையோ பெரிய பெரிய புலவர்கள், பேரறிஞர்கள், கவிஞர்கள் எல்லாம் வந்து பாடியிருக்கலாம்.
பாடினாலும் ஆமையா, சரி, ஆமா, ஆ பாடி இருக்கலாம்.
ஆன போதிலும் அடியால் நான் ஒரு சிறு குழந்தை, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் மாதவி.
ஆமையா, ஆ மாதவி,
என்னால் தெரிந்தளவு என் சிற்றறிவுக்கு எட்டியவாறே உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
ஆமா, ஆ பாடுகின்றோம்.
அதாவது ஒவ்வொரு புலவர்களுமே ஒவ்வொரு விதமாக பாடுவார்கள்.
ஆ ஆ பாடுவார்கள்.
ஒருவரை போலவே இன்னும் ஒருவர் பாட முடியாது என்பார்கள்.
ஆமா, முடியாது.
எனக்கு என் குருநாதர் கற்றுத்தந்தபடியாகவே உங்கள் முன்னால் நான் பாடுகின்றேன்.
ஆ பாடுகிறோம்.
உங்கள் வீட்டு பிள்ளையை தவறு செய்தால் அதனை எப்படி வீட்டிற்கு அழைத்து சென்று அன்போடு ஆதரிப்பீர்களோ அதுபோல் எங்கள் ஆறு பேர்களையும் ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆமையா, ஆ ஆமையா, ஆமா ஆமா
பாதி மதி மான் மழுவா
ஆமையா,
கங்கையோடு பாம்பணிந்து
ஆமோ,
பார்வதியை மனம் புரிந்த
மனம் புரிந்த
ஆதி sivan முகமது கலிடமாகி
அமையா,
அச்சுதன் என் பெருமான் இருகரத்தினால் ஏந்த
ஆமோ
சோதி மணி விளக்கு ஒளிர்வு போல் ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூநூல் இலங்க தோன்றி மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் அரிகர உத்திரனாக
ஒளிவு போலி இலங்க தோல்வி அமையா.
தருமன் யானை சாஸ்தாக்கள் யார் யாரெல்லாம் வந்து பிறந்தார் தெரியுமா?
யார் யாரெல்லாம்
sastha பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திர தண்டு பிறந்தார்.
பிறந்தார்?
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா?
என்ன கிரகம்?
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
பௌரண பஞ்சமி கடக லக்கணத்தில்
பௌர்ணம பஞ்சமி கடக லக்கணத்தில்
இங்கிதமாகவே அமிர்த யோகத்தில்
இந்திர மகர அமிர்த யோகத்தில்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்றார்.
கையில பிறந்தவர்க்கு கையனார்,
அவர் ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்றார்.
ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார்.
சாமி ஐயனார் ஐயனார் ஹரிகர சுதன் ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் ஐயனார் ஐயனார்
ஐயனார் ஐயனார் ஐயனார் ஐயனார் ஐயனார்
ஐயனார் ஐயனார்
அச்சன்கோவில் ஐயனார் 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 ஆரியங்காவு ஐயனார் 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 குளத்துப்புழை ஐயனார் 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 சொரிமுத்து ஐயனார் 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 ஆனைமலை ஐயனார் சாமி ஐயனார் ஐயனார் கற்குவேல் ஐயனார் ஐயனார் ஐயனார்.
கோவில் ஐயனார் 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 கருகுவேல் ஐயனார்.